போன இன்டர்வியூவில் வந்து இந்த மத மாற்றம் அதை பற்றிலாம் மேடம் கூட உட்காந்து முக்கியமான பல விஷயங்களை பற்றி பேசணும், உங்கள் கூட ஷேர் பண்ணோம். இப்போ இன்னும் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அதுக்கு ஆதாரமாக இன்னும் சில விஷயங்களை உங்கள் கூட தனியாகவே ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். வழக்கம் போல் டிஎம் இன்ஃபோடைன்மெண்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பரை ஜாயின் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய வேண்டுகோள். எனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவாக எடுத்துட்டு இப்போ ஃபர்தராக இந்த இதுக்குள்ளே போகலாம். எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி போப்பாண்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இந்தியா வந்தார். அவர் வந்து போப் அவர் வந்தபோது என்ன செஞ்சார்னா, ஓப்பனாகவே அறிக்கை கொடுத்தாரு. முதலாம் மில்லானியம் ஆயிரமாவது ஆண்டு யூரோப் ஃபுல்லும் கிராஸ் உறுதியாக நடப்பட்டது. இதெல்லாம் அவர் சொன்ன வார்த்தைகள், நீங்க பத்திரிகைகளை தேடி கண்டுபிடிச்சிடலாம். அதாவது சிலுவை உறுதியாக நடப்பட்டது யூரோப் முழுவதும். இரண்டாவது ஆயிரமாவது ஆண்டுகளில் வந்து அமெரிக்கா மற்றும் ஆப்பிரிக்கா நாடுகள்ல சிலுவை மீண்டும் உறுதியாக நிறுவப்பட்டது அப்படின்னு சொன்னார். மூன்றாவது வந்து குறிப்பா இந்தியாவை சொல்லி, இந்தியா மற்றும் சில ஆசிய நாடுகள், ஏன்னா பல ஆசிய நாடுகள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா புத்திசம் இருக்கு, அவங்களுடைய மதமாக இருக்கு. ஆக அவர் என்ன சொன்னார்னா, மிக முக்கியமாக இந்தியா மற்றும் ஆசிய நாடுகள்ல சிலுவை உறுதியாக நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற வார்த்தை சொன்னார். இதுக்கப்புறம் வந்து பல பேர் அவர்கிட்ட பத்திரிகைகள் மற்ற இவங்கெல்லாம் வந்து கேள்விலாம் கேட்டாங்க. அப்ப கேள்வி கேட்ட போது அவர் முக்கியமா என்ன ஒரு விஷயத்த சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில வந்து மத சுதந்திரமே இல்லை, இவாஞ்சலிஸ்ட் வந்து தன்னுடைய கிறிஸ்டியன் மதத்தை வந்து கிறிஸ்துவ மதத்தை பரப்புரை செய்வதற்கும் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க சேர்ப்பதற்கும் பல தடைகள் உள்ளன அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு இது வந்து ரொம்ப சீரியஸான மேட்டர், அரசாங்கம் வந்து இவாஞ்சலிஸ்ட் வந்து கிறிஸ்டியானிட்டியை பரப்புறதுக்கு உதவி செய்யணும், பக்கபலமா இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இதெல்லாமே பிரஸ்ல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்த விஷயம் இதெல்லாம். என்னுடைய பார்வையிலிருந்து என்னென்ன தோணுது இந்த விஷயத்தை பத்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாருங்க, இந்தியால மத சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னா வேற எந்த நாட்டுல இருக்கு அப்படிங்கிறது முதல் கொஸ்டின் மார்க். மத சுதந்திரமும் யார் வேணாலும் இங்க வரலாம். அதே மாதிரி இங்க வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறதோ இல்ல சர்வோ சுகினோ பவந்து அப்படிங்கிறதோ பலவிதமான இது பார்க்கும்போது வசுதைவ குடும்பகம்னு சொன்ன நாடு இது. பல வெளிநாட்டினர் வந்திருக்காங்க. அவங்க வரும்போதெல்லாம் வியாபார நோக்கத்தோட வந்துட்டு பின்னாடி நாடு பிடிக்கிற நோக்கத்தமா அதை மாத்தி நம்மளை அடிமையும் படுத்தி ஆண்டும் போயிருக்காங்க. பல லட்சம் கோடி ரூபாய்களை கொள்ளையடிச்சிட்டும் போயிருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு நாட்டை இங்க சகிப்புத்தன்மை இல்லை, இவங்க வந்து பரந்த மனப்பான்மை இல்லை சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற கேள்வி எழும்போது கூடவே எனக்கு இன்னொரு கேள்வி எழும். இந்த நாட்டில் வந்து எவ்வளவு நாளைக்கு ஹிந்துஸ் மெஜாரிட்டியா இருக்காங்களோ அவ்வளவு நாள் வரைக்கும் தான் இந்த நாடு மத சார்பின்மை நாடாக இருக்கும், செக்யூலர் நாடாக இந்த நாடு இருக்கும் அப்படிங்கிறது என்னோட உறுதியானது. இதை நான் மட்டும் சொல்லலை, என்னுடைய பல மாற்று மத நண்பர்களோட நான் பேசியிருக்கேன். அது இஸ்லாமிய நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்துவ நண்பர்களாக இருக்கட்டும், நீ சொல்றது கரெக்ட் ரங்கா, இந்த மாதிரி இந்த செக்யூலரிசம் வந்து இது மெஜாரிட்டி ஹிந்துஸ் இருக்கிற வரைக்கும் தான் இது செக்யூலராக இருக்கும். ஏன்னா மற்ற நாடுகள் எல்லாமே உதாரணம், பாகிஸ்தான் சமீபத்தில் உதாரணங்களா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானா இருக்கட்டும், இல்லை பங்களாதேஷா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானா இருக்கட்டும், எந்த நாடை வேணாலும் எடுத்துக்கோங்க, நீங்கள் அங்கெல்லாம் செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கா, அட்லீஸ்ட் எழுத்துப்பூர்வமாவது இருக்கா, நடைமுறையில் இல்லாவிட்டாலும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறது. சரி, இவர் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக எவாஞ்சலிஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, அதாவது கிறிஸ்டியானிட்டியை பரப்புறதுக்கு உதவி செய்யலைன்றார்ல, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்ன சட்டம் இருக்குது சொல்லுங்கள்? ஆன்டி கன்வர்ஷன்லாம் வரவே இல்லை இது வரைக்கும். ஓகே, சரி, ஃப்ரீடம் ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜன் அப்படிங்கிறது வந்து எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில், இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமாக கவனிங்க, அரசியல் அமைப்பு சட்டத்தில் கொடுத்துக்கப்பட்ட freedom of religion to practice, அங்க எங்கேயாவது அரசியல் அமைப்பு சட்டத்தில் வந்து freedom of conversion to religion இருக்கா அப்படின்னு நீங்க தேடி பார்த்து சொல்லுங்க. ஆனா அவர் வேணும்னு கேட்கிறாரு. அது freedom to practice your religion இருக்கு, ஃப்ரீடம் டு கன்வெர்ட் அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு, அதை கொடுக்கலாம். நீங்க வந்து யாரை வேணா ஏமாத்துவீங்க, யாரை வேணா பொய்யுரை செய்வீங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி செய்வீங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்க இல்லையா. ஹென்றி எயிட் அவர் தான் முத முதல்ல இந்த செக்யூலருங்கிற வார்த்தையை கொண்டு வந்தது. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலுல தன்னுடைய ஒய்ஃபான கேத்தரின் அவங்களை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போய் கேட்டாரு போப் அந்த மத குருமார்கிட்ட. அவர் முடியாதுன்னு சொல்லிட்டார். அவர் முடியாதுன்னு சொன்ன உடனே என்ன ஆச்சு, சரி இங்க வந்து அரசுல ரொம்ப தலையிடுறீங்கன்னு சொல்லிட்டு அவரை ஒதுக்கிட்டாங்க. அதனாலதான் அது, அதாவது religion is excluded from the politics, அதாவது அரசு, அதுதான் செக்யூலர்னு வந்தது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்குள்ளேயே பல பிரிவுகள் வர ஆரம்பிச்சிருது. கேத்தலிக்னு வாங்க, ப்ரொட்டஸ்டன்ட்னு வாங்க, எவ்வளவோ பிரிவுகள் இருக்கு. நம்ம அதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக போகலாம். அது அவங்களுக்குள்ளேயே நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, முட்டல் மோதல் எல்லாமே இருக்கு. அது விஷயம், அந்த விஷயம் நமக்கு தேவையில்லாத விஷயம். அடுத்ததாக நம்ம எதை பார்க்குறோம்னா, அறுநூத்தி பத்துல இருந்து தான் வந்து இஸ்லாம் ஆரம்பிச்சது அப்படிங்கிறாங்க. இஸ்லாத்துல இருக்கிற சில கோட்பாடுகளை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா, ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆதி காலத்துல வந்து பூமி தட்டையா இருந்தது அப்படின்னா, இது இஸ்லாத்துல மட்டும் இல்லை, கிறிஸ்டியானிட்டிலையும் இருந்திருக்கு, அவங்களதுலையும் இருந்திருக்கு. பூமி தட்டையா தான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அது உருண்டை அப்படின்னு சொல்றதுக்கு கலீலியோ வந்து ஒரு உயிருக்கே ஆபத்தா இருந்தது பூமி உருண்டைன்னு அவர் டெலஸ்கோப் வழியா பார்த்து சொன்ன போது. அந்த மாதிரி கோட்பாடுகள்லாம் நம்ம பார்க்குறோம். இஸ்லாத்துல என்னன்னா, அந்த காலத்துல, இப்போ வந்து சயின்ஸ்னால அதை கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்களும் இது பண்ணாங்க.
அந்த காலத்தில் ஒரு ஃபட்வா அப்படின்னா, அதாவது மத குருமார்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு டிகிரி, ஒரு தண்டனை, எழுத்துப்பூர்வமான தண்டனை இவங்க பேர்ல அப்படின்னு, அது வந்து ஒரு மத குருமார் சிக்னேச்சர் போடுவார். அந்த காலத்துல பூமி தட்டைன்னு சொல்லி ஃபட்வா கொடுத்த பேர் நிறைய பேர் இருக்காங்க. சில ஃபட்வால வந்து தண்டனை மிக கடுமையான தண்டனை என்னன்னாக்கா மரண தண்டனை அப்படிலாம் இருந்திருக்கு. இன்னைக்கு அதே மாதிரி ஃபட்வா கொடுக்க முடியுமா? எப்படி முடியும்? யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி தான் இது காலம் மாறிட்டோம். சரி, அப்ப இந்தியாவினுடைய நிலைமை என்ன சார், எப்படி சார் இருந்துச்சுன்னா, பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே சூரியனையும் சந்திரனையும் வச்சு பூமியினுடைய இயல்புகளை கணித்து இது உருண்டையானது தான் அப்படிங்கிறதுக்கான சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களும், அதை தவிர அது ஒரே இடத்துல நிற்காது ஜகத் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை, உலகம் நகர்வது அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணி சன்ஸ்கிரிட்ல அதையும் ஸ்தாபிச்சது பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு. கிறிஸ்டியன் எரான்னு சொல்லக்கூடிய எராக்களுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்மளுடைய பாயிண்ட் எங்க வருது அப்படின்னா, இவ்வளவு உன்னதங்கள் நிறைந்த ஒரு இந்து மதத்தை மாற்றணும் செய்யணும் அப்படின்னு வராங்க. வாங்க, வர வேண்டாம் சொல்லவே இல்லை. நீங்க வந்து மதம் மாற்றம் செய்யுங்க, இது பண்ணுங்க. என்னுடைய இது என்ன, ஒன்று வந்து ஃபியர் எப்படி உள்ள வந்துச்சு அப்படிங்கிறது போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் அது. இன்னொன்று வந்து ஒரு லியூரிங், அதாவது வந்து கவர்ச்சி, கவர்ச்சிகரமான டயலாக், இதெல்லாம் சொல்லி நீங்கள் மதம் மாற்றி மாட்டிட்டீங்க. அந்த மாற்றும் போது என்னென்னலாம் நீங்கள் பண்றீங்க அப்படின்னு பாருங்க. அடுத்த மதத்து கடவுள்களை திட்டுறது, டெவில் அப்படிங்கிறது, சைத்தான் அப்படின்னு சொல்றாங்க, அதை விரட்டுறேன்னு சொல்றாங்க. அதுல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கடவுள்கள் எல்லாமே வந்து பேய் பிசாசு அப்படிங்கிறீங்க. ரைட்டு, உங்க கடவுள் என்ன? ஏதோ ஒரு சிம்பாலிக்கா ஒன்றை வச்சுட்டு தானே, உருவ வழிபாடே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது உங்ககிட்ட இருக்கிற ஒரு கிராஸ் என்னது? அது ஒரு உருவமான் தானே நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வரும். எதையுமே நீங்க அது மாதிரி எடுத்துக்கோங்க. கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. யாரு கொடுத்தா உங்களுக்கு இந்த ஃப்ரீடம்? இந்தியா செக்யூலர் நாடுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க இந்த போப்பாண்டவர் வந்து சொல்லிட்டு போனார்ல, இங்க ஃப்ரீடமே இல்லைன்னு. அவர் இப்ப கேட்பாரா, இந்த ஃப்ரீடம் உங்களுக்கு யாரு கொடுத்தது? அடுத்த மதத்தை கேவலமாக பேசுவதற்கும் திட்டுவதற்கும் உங்களுக்கு யாரு வந்து பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு கேட்பாரா? நாம என்ன செய்யறோம்? என்னைக்காவது உங்க மதத்தை பத்தி இழிவா பேசியிருக்கோம்? அது உங்க மதம், உங்ககிட்ட இருக்கிற நிறையும் குறையும் உங்களை சார்ந்தது, எங்க கிட்ட இருக்கிறது எங்களுக்குடைய பெருமை. சரி, இது எல்லாம் போகட்டும். இப்ப ஒரு உதாரணமா வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த கவர்ச்சிகரமான கூட்டங்கள் எல்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து திடீர்னு என்ன பண்றாங்க, உங்க பேர்ல வேலை வந்து சாத்தான் உள்ள போயிட்டான், அதை நான் கியூர் பண்றேன், உங்க மனநிலை அதனால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜெபம் பண்றாங்க, தண்ணி தெளிக்கிறாங்க, ஒரு சீடியை வச்சு அமு தலையில வச்சு இது பண்றாங்க.
அப்படி தொட்ட உடனே அந்த மக் அந்த ஆணோ பெண்ணோ, அதில் குறிப்பாக பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் பார்க்கலாம், அந்த மாதிரி வீடியோ நிறைய வருது, நீங்கள் பாருங்கள். அதில் குறிப்பாக பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா பெண்கள் கொஞ்சம் எளிதாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஆண்களும் உணர்ச்சி வசப்ப ஆண்கள் உணர்ச்சி வசப்பட்டாலும் அவங்க கோழையாக மாறிடுவாங்க. பெண்கள் அப்படி இல்லை, தைரியத்தோடு ஆனால் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். மல்டி டாஸ்கிங் வந்து பெண்கள் கிட்ட தான் இருக்கும், ஆண்கள் கிட்ட பெண்கள் இருக்காது. சமைச்சுக்கிட்டே இருக்கும்போதே ஒரு குழந்தை என்ன பண்ணுதாங்கிறதையும் அவங்களுடைய கவனம் கவனம் இருக்கும். அந்த மாதிரி ஆண்களால் செய்ய முடியாது. இந்த மல்டி டா multi tasking capacity is only for ladies, அதாவது பெருமளவில் இருக்கிறது அந்த மாதிரி. சரி, இப்போ இந்த பாயிண்ட் வந்து இப்போ அவங்கள மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. என்னுடைய சந்தேகம், அடிக்கடி எனக்கு மனசுல வர சந்தேகம், இந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேருக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அவங்க சரியாயிடுறாங்கன்னு சொல்லிடுறாங்கல்ல. இப்போ நாளைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு கம்பெனியில் இருக்கிற ஹெச்ஆர் அவங்க வந்து நீங்க மனநிலை பாதிக்கப்பட்டவர்னு சொல்லி நான் வந்து ஒரு டி வீடியோல பார்த்தேன், அவருக்கு வந்து ஒரு பாதிரியார் வந்து உங்களுக்கு ஒரு ப இவாஞ்சலிஸ்ட் வந்து உங்களுக்கு கியூர் பண்றாரு, எங்களுக்கு அந்த எவிடன்ஸு போராது, நீங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க மனநிலை பாதிக்கப்பட்டவர் அல்ல, நல்ல நிலைமையில தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும், அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா, இல்லைன்னா உங்க வேலையில நீங்க தொடர முடியாதுன்னு சொன்னா அவங்க கதி என்ன ஆகுறது? இந்த இடத்துல அண்ணாமலை சார் சொன்னதை நான் உங்க கூட ஷேர் பண்ண விரும்புறேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிற பிரசிடென்ட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் மெடிக்கல்ல செக்அப் பண்ணுவாங்களாம், மென்டலி வெதர் is stable அப்படிங்கிறது. அதை சொல்லிட்டு அதை மாதிரி இங்க வந்து ஒருத்தருக்கு செய்யணும் அப்படிங்கிறத சொன்னாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பிரசிடென்ட்டுக்கு வந்து பிரசிடென்ட் அவர் தான் எல்லாமே செய்ய நாட்டே ஆள போறவர். அந்த மாதிரி அவருக்கே மென்டல் ஸ்டெபிலிட்டியும் சென்சஸும் ஒழுங்கா இருக்கான்னு கேட்ட அங்க செக் பண்றாங்க அப்படின்னா, ஒரு சாதாரண எம்ப்ளாயிக்கு நாளைக்கு இது மாதிரி செக் பண்ணாங்கன்னா இது ஆக்சுவலாக முன்னெடுக்கணும். எல்லா கம்பெனியும் வந்து அப்பா உன்னை நான் அந்த வீடியோவில் பார்த்தேன், அம்மா உன்னை அந்த வீடியோவில் பார்த்தேன், நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு மனநிலையெல்லாம் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் வேலை, இல்லைன்னா கிடையாது. சரி வாங்கிட்டு வந்துட்டாங்க, அடுத்த வாரமும் அதே ஆள் அந்த வீடியோவில் பார்த்தாங்கன்னா கிளியராக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது, அவங்க குடும்பம் என்ன ஆகுது? ஏன்னா பைத்தியக்காரத்தனமாக இந்த மாதிரி வந்து மனநிலை பாதிக்கப்பட்டோம் நாங்கள் கியூர் பண்ணுறோம் அப்படிங்கிறது இது எல்லாமே நத்திங் பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏமாற்று வேலை. போன வீடியோவில் கேட்டாங்கல்ல, மை போடுறது, பில்லி சூனியம் வைக்கிறது, அதெல்லாமும் ஏமாற்று வேலை தான். அது எல்லாமும் ஏமாற்று வேலை தான். எந்த புத்தகத்திலையும் சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடிய எந்த புத்தகத்திலையும் இதை பற்றி விரிவாக சொல்லவே இல்லை. சில பேர் சொல்லலாம் அதர்வண வேதத்தில் இருக்கு, அதனால தான் அதை ஒதுக்கி வச்சுட்டாங்க, மூணு வேதத்தான் சொல்லுவாங்க, ரிக் யஜுர் சாம வேதம் மட்டும்தான் பேசுவாங்க, அதர்வண வேதத்தை ஒதுக்கிட்டாங்கன்னா கிடையவே கிடையாது. அதர்வண வேதத்துல என்ன சொல்லியிருக்குன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, அதுகள் தவறு அப்படின்னு. நான் இன்னொரு குறிப்பாக ஒன்று சொல்கிறேங்க, அதாவது நான் படித்தது தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நம்மளாம் அடிக்கடி ஏதாவது ஒரு ஜோசியரை பார்த்து, இல்லை டிவியில் எக்கச்சக்கமாக ப்ரோக்ராமும் வருது, அவங்கள பார்த்து போய் நம்ம ஜாதகத்தை காமிச்சு இது எதுக்கு, என்ன என்னுடைய இது, நான் பணக்காரனா வேணாம், நஷ்டப்படுவேனா, நல்லா இருப்பேனா, கார் வாங்கினா, வீடு வாங்கினா, இதெல்லாம் நம்ம கேட்குறோம். கூடவே கூடாதான், ஆக்சுவலாக அது செய்யக்கூடாதான். அந்த காலத்தில் கிரக நிலையை வச்சு உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு அதை எதுக்காக செய்வாங்கன்னா, ஒரு அரசன் அடுத்த நாட்டு அர நாட்டின் மீது படையெடுக்கும் போது தான் பார்ப்பாங்களாம், நம்பர் ஒன். இரண்டாவது, ஒரு நாட்டு மன்னன் தன்னுடைய நாடு சுபிட்சமா இருக்கணும்னு செய்யக்கூடிய யாகத்துக்கு ஜாதகத்தை பார்த்து நாள் குறிச்சு தான். இதை ரெண்டை தவிர வேற எதுக்குமே ஜாதகம் பார்த்ததில்லை. இதுக்கு உதாரணமா எதை சொல்லலாம் அப்படின்னா, சகாதேவன் வந்து துரியோதனன் போய் கேட்குறான், நான் என்னைக்கு போற ஆரம்பிச்சா நல்லா இருக்கும், நான் முன்னேறுவேன். அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வந்து கேட்கும்போது, உனக்கு தான் ஜோசிய ஜாதகம்லாம் தெரியுமே சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாளை குறிச்சு கொடுக்கணும். அப்ப கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே போறாங்க. எதனால அப்படின்னா, நீ என்னதான் எக்ஸ்பர்ட்டா ஜோசியம் ஜாதகத்தாலும் நான் தான் முடிவு பண்ண வேண்டிய. ஸோ இதெல்லாம் ஒரு உதாரணம். இதெல்லாம் நீங்க படிச்சு படிச்சு தெரிஞ்சுக்கலாம் நல்லாவே. சரி, நம்ம இந்த come to back to this இந்த மாதிரி வந்தோம்னாக்க, இது போப்பாண்டவர் வந்து இந்தியாவில் வந்தபோது என்ன சொல்லிட்டு போனாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலனா, கிரேட்டஸ்ட் ஹார்வெஸ்ட் ஆஃப் சோல்ஸ் அப்படிங்கிறாரு. என்ன மீனிங் அதுக்கு? இது என்ன வந்து ஒரு விதை விதைச்சு பயிர் விளைவிச்சு அதுல இருக்கிற கிரெயின்ஸை வந்து அறுவடை செஞ்சுட்டு போறதா? நீங்க வந்து எமான்சிபேஷனுக்காக வந்திருக்கீங்களா? அதாவது உங்களுடைய சோலினுடைய விடுதலைக்காக வந்திருக்கீங்களா? அதுக்காக உங்க மதம் இருக்கா? இல்ல அந்த சோல்களை ஹார்வெஸ்ட் செஞ்சு அறுவடை செய்து மதத்துல இணைக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா? இந்த கேள்விகள்லாம் நிறைய எழுது. சரி, நீங்க எமான்சிபேஷனுக்கு வந்திருக்கீங்க, அதுக்காக மதம் மாற்றம் அப்படின்னா நீங்க என்ன நடக்குது பாருங்க. நீங்க எந்த இடத்துல பெரும்பான்மையாயிட்டீங்களோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தனி நாடு வேணும்னு கேக்குறீங்க. நான் சொல்றது மணிப்பூரை குறிப்பா எடுத்து அதையும் அதை சுற்றுப்புறம். இது வந்து அமெரிக்கா வந்து சொல்லியிருக்காங்க, தனி நான் கிறிஸ்டியன் நாடு வேணும். அப்ப பிரிவினைவாதம் பேசுறீங்களா இல்ல உங்களுடைய சோலுக்கான எமான்சிபேஷனுக்காக வந்திருக்கீங்களா? அந்த கேள்வி எழுது. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, எங்க மதத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கலாச்சாரம் இவங்க என்னென்னலாம் ப்ராக்டிஸ் பண்ணாங்க, பொட்டு வச்சுக்கிறது, பூ வச்சுக்கிறது, நகை போட்டுக்கிறது, காதணி இருந்து காது குத்துறது, இதெல்லாம் வந்து சனாதன தர்மத்துல பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வழிபாட்டு முறைகள், பழக்க வழக்கங்கள். அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே சிதைச்சிடுறீங்க. யோசிச்சு பாருங்க. வெள்ளை புடவை தான் கட்டணுன்றீங்க, அது வந்து தவறாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பழக்க வழக்கம், அதையெல்லாம் சிதைச்சு தான் நீங்க கொண்டு வரீங்க. ஸோ உங்களுடைய இது வந்து விடுதலைக்கான சோல் விடுதலைக்காக, உயிரின் விடுதலைக்கான ஒரு மதமா, அல்லது பிரிவினைக்கும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அழிக்கிறதுக்காக முன்னெடுக்கப்பட்ட மதமா? அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறியாவே நிற்குது. இதை தவிர எந்த மதத்தை நீங்க திட்டி தீக்குறீங்களோ அந்த மதத்துல இருக்கிற பல பழக்க வழக்கங்களை நீங்க கட காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதுவும் வெட்கமே இல்லாம செய்றீங்க. பல பேர் சொல்லியிருக்காங்க, பல நீங்க பார்த்துக்கலாம். வெங்கடேச சுப்பிரபாதமே இயேசு கிறிஸ்து மேல பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இயேசு கிறிஸ்துக்கு வந்து முருகன் மாதிரி வேஷம் போடுறாங்க, மேரி மாதாவுக்கு வந்து மாரியம்மன் மாதிரி வேஷம் போடுறாங்க, கந்த சஷ்டி கவசத்தை இயேசு மேல போடுறாங்க, குழந்தை இயேசு மேல கந்த சஷ்டி கவசங்கிறாங்க. அதை விட இன்னும் கொடுமை என்ன அப்படின்னா, தோல்ல தூக்கிக்கிட்டு மேரி மாதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் சப்பரத்துல வச்சு டான்ஸ் ஆடுறாங்க, துவஜஸ்தம்பம் வைக்கிறாங்க, நெல்லுல வந்து வித்யா ஆரம்பம் சொல்லி கொடுக்குறாங்க ஃபாதர் பக்கத்துல உட்கார வச்சு. இது எல்லாமே இந்த நாட்டினுடைய பண்பாடு, இந்த நாட்டினுடைய தர்மம், அதுல வரக்கூடிய பழக்க வழக்கங்கள். உங்களுக்கு தான் உங்க மதம் இருக்கு, எதுக்காக காப்பி அடிக்கிறீங்க? இதனுடைய பின்புலம் அஜெண்டா என்ன? ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இதெல்லாமே christianity இருந்து இந்துக்கள் தான் எங்க கிட்ட இருந்து காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்றதுக்காக செய்யறாங்களா? இல்ல யார் வேணா வாங்க, உங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் பாருங்க, நாங்களும் அதை தான் யூஸ் பண்றோம், வந்து இங்க சேர்ந்துக்கங்க அப்படிங்கிறதுக்காகவா? என்ன காரணத்துக்காக பண்ணுங்க? இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் எல்லாமே கடுமையாக தடை செய்யப்பட்ட மதங்கள். மற்ற இரண்டு மதங்களும் எதையுமே செய்யக்கூடாது. நீங்க தேர் பவனி வருது, கிடையவே கிடையாது, இதெல்லாம் சுத்தமா கிடையாது. ஏங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து க ஆபரணங்கள் அணியக்கூடாது, தலையில பூ வச்சுக்க கூடாது, நெத்தியில பொட்டு வச்சுக்க கூடாதுங்கிறவங்க வந்து கோலாகலமா கொண்டாட்டம் பண்றாங்க. அப்படின்னா இதெல்லாம் என்ன காரணத்துக்காக செய்யறாங்க அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா எழுது. அதனாலதான் வந்து இது மத மாற்றம் அப்படிங்கிறது வந்து உண்மையாவே அவங்களுடைய மதத்துல வந்து இந்த மக்கள் நம்மளுடைய மதத்தை பின்பற்றி உயர்ந்து நல்ல உயர்வான ஒரு நிலைமைக்கு வரணும்னு, அதாவது ஸ்பிரிச்சுவல் நிலைக்கு வரணும், நல்ல வாழ்க்கை வாழணும், அந்த எண்ணம் இருக்கிறதாவே தெரியல. இதனாலதான் வந்து இந்த மதம் மாற்றுறதை வந்து குறையா பார்க்க வேண்டியதா இருக்கு. கட்டாயமா மதம் மாற்றுறாங்க, இல்லையா ஒரு பயத்தை உண்டு பண்ணி மதம் மாற்றுறாங்க. அந்த காலத்துல ஓகே, இப்ப ஒண்ணும் இல்லை, இஸ்லாமியர்களோ இல்லை வந்து கிறிஸ்துவ மதமோ இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட மதம். இது தோன்றியது மிடில் ஈஸ்ட், ரெண்டுமே ஆக்சுவலா பாலஸ்தீனன் அந்த இடத்துல தான் ஆரம்பிச்சது. பெத்லஹேம், ஜெருசலம், மெக்கா, மதீனா இந்த இடத்துல ஆரம்பிச்சது தான் அதெல்லாம் மிடில் ஈஸ்ட் அப்படிங்கிற இடத்துல. அப்ப அங்கேருந்து இங்க வந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கிலாந்துலயோ யூரோப்லயோ வந்து christianity ஆரம்பிக்கல, பெத்லஹேம்ல ஆரம்பிச்சது, அங்கேருந்து தான் ஆரம்பிச்சது. ஜீசஸ் ஆஃப் the Nazareth அப்படின்னு தான் அவரை கூப்பிடுறதே. அந்த மாதிரி நசரத் எங்க இருக்குன்னு பாருங்க, பலஸ்தீனத்துல தான் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற இஸ்ரேல்ல தான் இருக்கு. இவங்க இங்க வர அங்கேருந்து வந்தவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அடிச்சு உதச்சு மிரட்டி உங்களை கொடுமைக்கு பலவிதமான கொடுமைகளுக்கு ஆளாக்கி ஒரு பயத்தை உண்டு பண்ணி தான் உங்களை மதம் மாட்டிருக்காங்க உங்க முன்னோர்களை. அப்போ உங்களுக்கு மனசுல தோண வேணாம், என்னுடைய முன்னோர்களை கொடுமைப்படுத்தனுடைய மதத்தையா நான் ஃபாலோ பண்ணணும், அப்பேற்பட்ட கிராதகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவ்வளவு கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அவங்களுடைய இதையா நான் கையில எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோண வேணாம். சரி, ஓகே, ஃபாலோ பண்ணிட்டீங்க, முடிஞ்சிருச்சு எல்லாமே. அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த அவங்க தான் அப்படி செஞ்சுட்டாங்க. நம்ம வந்து வெளிநாட்டுக்காரங்களை பத்தி கேட்காம, அவங்க சொல் பேச்சு கேட்காம, இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படாம, இந்த நாட்டினுடைய விசுவாசமா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? கிடையவே கிடையாது. யாரோ சில பொலிட்டிக்கல் அரசியல்வாதிகள் சொல்றாங்க, அவங்க வெளிநாட்டில் இருக்கிற சதி கூட்டங்களோட சதிகளை இங்க முன்னெடுத்து செய்யறாங்க. அவங்களோட சேர்ந்து நீங்களும் போய் செய்கிறீங்க. தனி நாடு வேணும்னு கேட்குறீங்க, கிறிஸ்தவர்களுக்கு தனி நாடு, நாளைக்கு வந்து இஸ்லாமியர் எங்களுக்கு தனி நாடுன்னு கேட்பாங்க. சில இடங்கள்ல எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இதெல்லாம் வந்து இந்த சமூகம் இருக்கிற இடம், இந்த இடத்துல வந்து பெண்களுக்கு நீங்க உள்ள வந்து அவமரியாதை, போலீஸே உள்ள போக முடியாத நிலைமையெல்லாம் இருக்கு. இடங்கள்லாம் இருக்கு, the all over India இருக்குது. ஒன்று ரெண்டு இடம் இல்லை, பல இடங்கள்ல இருக்கு. நீங்க என்ன நினைக்கணும்? நான் இந்த நாட்டை சேர்ந்தவன், என் முன்னோர்களை இவங்க கட கொடுமைப்படுத்தியிருக்காங்க, ஏதோ நான் மதம் மாறிட்டேன், என் மதத்தை நான் பார்த்துக்கிறேன், நான் அதை ப்ராக்டிஸ் பண்றேன், நாங்க எல்லாரும் இந்தியர்கள் அப்படி நினைக்காம there is no room for cooperation, coexistence அப்படிங்கிற மாதிரிலாம் வாழறீங்க. No room for coexistence. காஃபிர் அப்படின்னு சொல்றீங்க, ஐந்து முறை சொல்றீங்க ஒரு நாளைக்கு. அந்த காஃபிரை பத்தி என்ன சொல்லியிருக்கு உங்க மத நூல்கள் அப்படின்னா, அவர்கள் ஒண்ணு மதம் மாற்று, இல்லைன்னா அவங்கள உலகத்தில் வாழ தகுதியற்றவர்கள் என்று முடித்து விடு அப்படின்று. அதுதான் வந்து காஷ்மீர்ல என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல, ரலீவ் சலீவ் கலீவ். ஒண்ணு மதம் மாறு, இல்ல ஓடி போயிடுங்க இருந்து, உன்னுடைய சொத்து சுகம் உன்னுடைய பெண்கள் அவங்கள மட்டும் விட்டுடு, ஓடி போயிடு, இல்லையா இறந்து போ. ரலீவ் கலீவ் சலீவ், ஓடி போயிடு. சலீவ்னா ஓடி போயிடு, கலீவ்னாக்க அந்த மாதிரி மதம் மாறு, இல்ல ஓடி போயிடு, இல்ல மரணத்தை தழுவு. அந்த மாதிரி வேற இருக்கு. எங்க இருக்கு கோ எக்ஸிஸ்டன்ஸ், சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிறது எங்க இருக்கு சொல்லுங்க. ஏதாவது ஒரு இடத்துல ப்ரூஃப் பண்ணிருக்கீங்களா? பங்களாதேஷ்ல பார்த்தா இந்துக்கள் அவ்வளவு கொடுமை அனுபவிக்கிறாங்க. எதுக்காக? உங்க கூட இருந்தவங்க அவங்களும் பெங்காலி மொழி தானே பேசுறாங்க. இத்தனைக்கும் அங்க எல்லாருமே இஸ்லாமியர்களும் சரி, புத்திஸ்டும் சரி, இந்துக்களும் சரி, கிறிஸ்டியன்ஸும் சரி, எல்லாருமே பெங்காலி மொழியில தான் பேசுறாங்க. ஆனா இங்க பாருங்க, அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து, இங்கிலீஷ் தாய்மொழி அவங்களுக்கு, நாகா மொழின்னு ஒண்ணு இல்லை உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்ததா என்ன மாதிரி ஒரு கலாச்சார சீரழிவு வந்திருக்குங்கிறதுக்கு நான் நல்லா யோசிச்சு பாருங்க. கூட்டு குடும்பமா இருந்ததை சிதைச்சாச்சு. அதன் மூலமா நிலங்கள் பிரிக்கப்பட்டன. ஸ்கேல் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஐம்பது ஏக்கரை வந்து ஒரு குடும்பம் பராமரிக்கிறதுக்கும் ஐம்பது குடும்பங்கள் ஒவ்வொரு ஏக்கரா பராமரிக்கிறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம். நஷ்டங்கள் தான் அதிகமாகும். இதை எப்படி ஒரு உதாரணமா சொல்லலைன்னா, ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்ல வந்து ரெண்டு விதமான காஸ்ட், ஃபிக்ஸட் காஸ்ட்னு இருக்கும், வேரியபிள் காஸ்ட்னு இருக்கும். ஃபிக்ஸட் காஸ்ட்டுங்கிறது வந்து லேண்டு, மெஷினரி, ஃபேக்ட்ரி அதனுடைய. அந்த இடத்துல நீங்க ஒரு லட்சம் ப்ராடக்ட் பண்ணாலும் சரி, பத்து லட்சம் ப்ராடக்ட் பண்ணாலும் சரி, முதல்ல என்ன முதலீடு போட்டீங்களோ அது அப்படியே டிவைட் ஆகி ஃபிக்ஸட் காஸ்ட் குறைஞ்சிரும், வேரியபிள் காஸ்ட் மட்டும்தான். அதனால ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். சைனா இந்த பிரச்சனை தான் கையில கையில எடுத்து திறமையா செஞ்சுட்டு இருக்காங்க. பெரிய ஃபேக்டரி கட்டிட வேண்டியது, அளவுக்கு மீறின ப்ரொடக்ஷன் காஸ்ட் கம்மியாகும். இப்போ நீங்க இங்க என்ன பண்ணிருக்கீங்க? இந்தியால கூட்டு குடும்பங்களை சிதைச்சு ஐம்பது ஏக்கரை ஆறாயிரம் ஏக்கரா நூறு பேருக்கு கொடுத்துட்டீங்க. எங்க ஸ்கேல் ஆஃப் எக்கானமி இருக்க போகுது இந்த இடத்துல? எங்க இந்த பெனிஃபிட் வரப்போகுது? சிதைக்கப்படுகிறது. ஸோ பொருளாதார ரீதியாக சிதைக்கிறீங்க, கலாச்சார ரீதியாக சிதைச்சிட்டீங்க, பண்பாட்டு ரீதியாக சிதைச்சிருக்கீங்க. அதை தவிர பிரிவினைவாதம் பேசுறாங்க. இங்க சொல்லலாம், எங்க சார் அப்படிலாம் ஒன்றும் தமிழ்நாட்டு. ஏன்னா இதுல வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டில் மட்டும் இது அதிக அளவுல அஃபெக்ட் ஆகல. நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க, நாள் ரொம்ப தூரம் இல்லை. இதோ இன்னைக்கு வந்து முருகனுடைய ஒரு அறுபடை வீடுல ஒரு வீடு எங்களோடதுன்னு கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? நடக்கும். இங்கேயும் வடக்குல வந்து இஸ்லாமியர்களுடைய படைப்பாலும் பயங்கர சங்கடத்துக்கு உள்ளானாங்க. அதனாலதான் அவங்க ஒற்றுமையா இருக்காங்க. யோகி சொன்னது ஏக் ஹை தோ சேஃப் ஹை, ஒன்றால் இருந்தால் பாதுகாப்பு அப்படிங்கிறது தான். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. உங்களை கொடுமைப்படுத்தி மத மாற்றம் செய்ய வச்சு அடிமையா யாரு ட்ரீட் பண்ணாங்களோ, ஸ்லேவா வச்சிருந்தாங்களோ அவங்க மேல பரிபூர்ண நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. ஆனா உங்க நாட்டு மக்கள் மேல உங்க கூடவே வாழ்ந்து பல சில ஜெனரேஷனுக்கு முன்னாடி உங்க கூடவே அண்ணன் தம்பியா உறவா இருந்தவங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதை என்னன்னு சொல்றது யோசிச்சு பாருங்க. இப்பதான் சரி செய்யுங்க, எல்லாமும் நாட்டையும் மாற்று, உலகத்தையே அவர் போப்பாண்டவர் சொன்ன மாதிரி உலகமே கிறிஸ்டியானா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? உங்களுக்குள்ளே அடிச்சுப்பீங்களா? சரி, நீங்க பயங்கரமா தொண்டு செய்யறேன் தொண்டு செய்யறேன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரு தொண்டு நிறுவனத்தை பத்தி இளமரவு காய்மரவா சொல்லியிருக்கேன். குழந்தைகள் கடத்தப்பட்டார்கள், குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தல்கள், பாலியல் உபயோகத்திற்காக விற்கப்பட்டார்கள். இதை நான் சொல்லல, எந்த christianity போற்றி புகழறீங்களோ அமெரிக்கா, அந்த நாட்டுல இருக்கிற பல பேர் சொல்றாங்க. அதுவும் உளவுத்துறையில இருக்கிறவங்க சொல்றாங்க அதை பத்தி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அமெரிக்கால ஹிலரி கிளின்டனோட Bill Clinton Clinton foundation, Bill Clinton and Hillary Clinton ஃபவுண்டேஷனால ஆரம்பிக்கப்பட்ட குழந்தைகள் காப்பகம் மூடப்பட்டது. எதுக்காகனா மூடி மறைப்பதற்காக அப்படின்னு நான் சொல்லல, அவங்க தான் சொல்றாங்க. யார் அந்த காப்பகத்தை ஆரம்பிச்சாங்க, யாரு குழந்தைகள்? சமீபத்துல கூட பீகார்ல வந்து ஒரு குழந்தை இருபது நாள் குழந்தைய வித்திருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க, கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. யாரு என்ன மாதிரி? அதான் நான் திருப்பி நான் சொல்றேன், அதை நல்லா ஞாபகம் வச்சு. உங்களை அடிமையாக்கினவங்களை வந்து நீங்க அபரிமிதமா நம்புறீங்க, ஆனா உங்க கூடவே இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரரை நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. யாருக்கு சேவகம் செய்யறீங்க? இதனாலதான் சந்தேகம் மேல சந்தேகம் வலுத்துக்கிட்டே போகுது. இன்னைக்கு ஆனா எந்த இடத்துல வந்து நின்று இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஎஸ்ஐடு கம்ப்ளீட்டா கட் ஆஃப். அதனால மிஷினரிஸுக்கு வர்றதோ இந்த என்ஜிஓஸ்னு சொல்லிக்கிட்டு மதமாற்றம் செய்யறவங்களுக்கு வரக்கூடிய பணமோ தடைபட்டு விட்டது. மிக பெருமளவுல தடை வரும், மிஷனரிஸ்ல இருந்து கொடுப்பாங்க, அது வரும். இன்னொரு விதத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, யூஎஸ் எய்டு மட்டும் இல்லை, வெளிநாட்டுல இருந்து மிஷனரிஸ் மூலமா வர பணம் கூடிய பணம் அது இருக்கே அப்படின்னு ஒரு பெருமிதத்துல இருந்தீங்கன்னா, அங்கதான் இந்த F C R A, foreign contribution regulation act, ரெண்டுமே இப்போ வந்து பேரலல் டபுள் என்ஜின் மாதிரி ஒர்க் பண்ண போகுது. அப்போ என்ன செய்வீங்க? திருப்பி இந்த மாதிரி கூட்டம்லாம் போடுவீங்களா? திருப்பி இந்த மாதிரி கட்டாய மத மாற்றம், அரசு ஆட்சியில் இருக்கிறவங்களை வந்து உங்க கையில் எடுத்துக்கிட்டு அவங்களுடைய சப்போர்ட் இருக்குங்கிறதுக்காக செய்ய போறீங்களா? அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா மதமாற்ற சட்டம், ஆன்டி கன்வர்ஷன் லா வந்துடும். அதுக்கு புஷ் பண்ணாதீங்க. உங்களுடைய நல்லதை எடுத்து சொல்லுங்க. நினைச்சு பாருங்க, நான் எவ்வளவோ பழக்க வழக்கங்கள்லாம் சொல்லியிருக்கேன், சொன்னேன் இப்ப முன்னாடி. அந்த பழக்க வழக்கங்கள்லாம் உங்ககிட்ட இல்லவே இல்லை. ஏதோ ஒரு மதத்துல இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதுவுமே, ஏன்னா நீங்க அதை ஏன் ஏத்துக்கிறீங்கன்னா அதெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லி தான் நீங்க ஏத்துக்கிறீங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதுவுமே இல்லாத ஒரு மதத்தை போற்றி புகழ்றீங்க. அதை கொடுக்க முடியாத ஒரு மதத்தை நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. யோசிச்சு பாருங்க. நீங்க இப்ப காப்பி அடிச்ச எல்லா விஷயமுமே மற்ற மதத்துல, இந்து மதத்துல இருக்கிறது, அது நல்லது அப்படின்னு சொல்லி தான் நீங்க காப்பி அடிச்சிருக்கீங்க. அந்த நல்லது உங்க மதத்துல இல்லவே இல்லாத போது எப்படி அதை உன்னதமா பேச போறீங்க? உன்னதங்கள் எதுவுமே இல்லாததுனாலதான் இந்த மாதிரி பேய் ஓட்டுறேங்கிறது, பிசாச விரட்டுறேங்கிறது, சீடியை வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஏமாற்று வேலைகளை செஞ்சு மதம் மாற்றுறீங்க. அதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க உன்னதங்களை சொல்லி உங்க மதத்தை மாற்றும் போது அந்த மனிதர் வந்து தனி மனிதர், ஆமாப்பா ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நிஜமாவே நல்ல விஷயங்கள் இருக்கு, மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு, நான் அங்க போய் சேர்றேன்னு போ சான்ஸே இல்லை. ஏன்னா எல்லாமே நீங்க காப்பி அடிச்சிருக்கீங்க. உங்க மதத்துல அதெல்லாம் இல்லவே இல்லை. என்ன இருக்கு சொல்லுங்க. சரி, அப்படியே நீங்க சொல்லக்கூடிய அன்பு பாசம் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் என்ன சொல்லிட்டு இருக்காரு? ட்ரக் மேனேஜ் அதிகமா இருக்கு அப்படிங்கிறாரு. சொல்றாரா? நீங்க ஏன் வந்து இந்த இளைஞர்கள்ட்ட போய் பரப்புரை செஞ்சு ட்ரக் யூஸ் பண்ணாதீங்கன்னோ, இல்ல அரசாங்கத்தினுடைய உளவு ஸ்தாபனங்களோட கூட்டு சேர்ந்து இதையெல்லாம் தடுத்து அங்க நிறுத்தி ஒரு உன்னதமான அமெரிக்கா உருவாக்கலாமே. ஆப்பிரிக்க நாடுகள் எவ்வளவோ நாடுகள் வந்து ஏழ்மையில தத்தளிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போய் நீங்க உதவி செய்யலாமே. கிடையாது. இந்தியா வந்து ஒரு பொருளாதாரத்துல வல் வலிமையான நாடு. இங்க இருக்கிற சொத்துக்களை முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போயாச்சு, கொள்ளையடிச்சு கொண்டு போயிட்டாங்க ஆங்கிலேயர்கள், போர்ச்சுகீசியர்கள், பிரான்ஸ், டச்சு எல்லாருமே. மிச்சம் ஏதாவது இருக்கா அதையும் திருடிட்டு போகணும். எல்லாத்தையும் கொண்டு போய் வாட்டிங்கல்ல அடகு வைக்கணும். இதுதான் எண்ணம். ஒவ்வொரு இவாஞ்சலிஸ்டும் அவங்களுடைய ஆரம்ப காலத்துல இருக்கிற சொத்து விவரங்களையும் இன்னைக்கு அவங்க கிட்ட இருக்கிற சொத்து விவரங்களையும் பார்க்கணும். நான் இதை வந்து கிறிஸ்டியன்ஸுக்கு ஓப்பனாகவே சொல்றேன். உங்களால தசம பாகம் நீங்க சர்ச்சில் எவ்ரி சண்டே பிரேயர் போது தசம பாகம் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் ஒதுக்கப்படுவீர்கள். இதுவும் இருக்கு. நான் சொல்லலை, என்னுடைய கிறிஸ்துவ நண்பர்கள் சொல்லி தான் நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். எந்த உன்னதமும் இல்லை, இந்த மாதிரி கெடுதல்கள் தான் இருக்கு, இந்த மாதிரி மிரட்டல்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது வருத்தமா இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மத மாற்றம் அப்படிங்கிறது உன்னதங்களை சொல்லி நம்ம இந்து மதம் என்னைக்குமே யாரையுமே, இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, ஹங்கேரியில கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிராமங்கள் வந்து இந்து மதத்தை தழுவி இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
நான் இப்போ சொன்னதெல்லாம் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ரீசனாக நிம்மதியே கிடையாதுங்க, எல்லாம் பணம் தான் அங்கே குறி, ஏமாற்று வேலை தான் குறி அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. ஹங்கேரியில் வேணா இப்போ இதை எடுத்து பாருங்க பாருங்க இந்த மாதிரி பல நாட்டுகளில் மாறிட்டு வராங்க. ஒன்றும் இல்லை, சமீபத்தில் கோ எக்ஸிஸ்டன்ஸுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இங்கே இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, செய்கிறாங்கல்ல. இந்தோனேஷியாவில் முருகன் திருவிழா நடந்தது. சில பேர் அசிங்கமாக பேசினாங்க, உடனே பிடிச்சி உள்ளே போட்டு முட்டிக்கு முட்டி தட்டினாங்க போலீஸ். அது கோ எக்ஸிஸ்டன்ஸ், அதுதான் கோ எக்ஸிஸ்டன்ஸ். ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நான் மத மாற்றத்துக்கு எதிரானவன் அல்ல, எந்த மதத்துக்கும் எதிரானவன் அல்ல. என்னால் நான் நிறைய பைபிளையும் படிச்சிருக்கேன், குரானில் பல விஷயங்களை தேர்ந்தெடுத்து படிச்சிருக்கேன். என்னோட நல்ல நண்பர்களும் இருக்காங்க. யாரு கூடயும் எனக்கு எந்த விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடையாது. எல்லாரோடையும் நல்ல அழகாக ரொம்ப அருமையாக அவங்களோட நட்பு பாராட்டி தான் பேசுகிறேன். அவங்க எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறோம். ஓப்பனாக சொல்கிறேன், நான் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸ் சிரியன் கேரளா கிறிஸ்டியன், எதிர்த்தாப்புல இருக்கிறது இஸ்லாமியர், பக்கத்தில் இருக்கிறது ஒரு ஆந்திராக்காரர். கோ எக்ஸிஸ்டன்ஸ். ஆனால் அது இனிமே இருக்குமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு. இப்போ இந்த கேரளாவை பற்றி சொல்லும்போது சொல்கிறேன், போப்பாண்டவர் வந்து செயின்ட் தாமஸ் இங்கே வந்ததுக்கு எந்த விதமான அடையாளமோ இல்லை ஒரு சான்றுகளோ வாய்வழி செய்திகளோ எதுவுமே இல்லைன்னு சொன்னதுக்கு யாரு ஜாஸ்தி கோவப்பட்டாங்க தெரியுமா? கேரளா கிறிஸ்டியன்ஸ் தான் அதிகமாக கோவப்பட்டாங்க. போப்பாண்டவரே எதுக்க துணிஞ்சிட்டாங்க அவங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. செயின்ட் தாமஸ் இங்கே வந்ததுக்கான அடையாளங்களோ சாத்தியங்களோ எதுவுமே இல்லை. நீங்கள் வேணால் போய் படிச்சு பாருங்க எல்லாத்தையும். நான் எல்லாத்தையுமே ஒரு ஆதாரத்தோடு தான் உங்க முன்னாடி வச்சிருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.